حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله. حسبي ربي جل الله، ما في قلبي.
نصركم الله ببدر وأنتم أذلة فاتقوا الله لعلكم تشكرون. صدق الله العظيم. அல்லாஹுடைய கிருபையால் இந்த புனித ரமதானுடைய 17வது இரவு இது. பத்ர் சுஹதாக்களுடைய நினைவு நாள், பத்ர் போர் நடைபெற்ற நாள் ரமழான் பிறை 17. ஆண்டுதோறும் சற்று நேரம் எடுத்து நீண்ட பயான்களெல்லாம் செய்து பத்ர் சுஹதாக்களுடைய பெயர்களை எல்லாம் ஓதி அவர்களுக்கு ஈசால் தவாபு செய்கிற பழக்கம் நம்மிடம் உண்டு. இருந்தாலும் இந்த ஆண்டு இந்த பொது முடக்கத்தை கருத்தில் கொண்டு பத்ர் போரிலே நடைபெற்ற நம்முடைய கவனத்தில் ஏற்கனவே இருந்தாலும் நினைவுபடுத்துவதற்காக சில முக்கியமான அற்புதங்களை மாத்திரம் நாம் சிந்தித்து பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 1000த்திற்கு மேல் அற்புதங்கள் நடந்ததாக சொல்லுகிறார்கள். முஅஜிஸா என்று சொல்லுகிறோம். அல்லாமா ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹசாயிசுல் குப்ரா என்று சொல்லி ஒரு கிதாபில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய முஅஜிஸாக்கள் 1000த்திற்கு மேல் குறிப்பிடுகிறார்கள். ரொம்ப முக்கியமான முஅஜிஸா அதுல ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில் நடந்ததில் பெரிய பேரற்புதம் பத்ர் போர். பத்ர் போரிலே அல்லாஹ் தன்னுடைய தரப்பிலே இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் காட்டிய அற்புதங்கள் உலக வரலாற்றில் பத்ர் போரை இன்றளவும் நிலைக்கச் செய்திருக்கிறது. ஒரு சில அற்புதங்கள் என்ன நடந்தது என்பதை மாத்திரம் சுருக்கமாய் பார்த்து விடுவோம். முதலில் பத்ர் போர் நடக்க வேண்டும் என்பது அல்லாஹுடைய முடிவு. எனவே ரெண்டு தரப்பும் போர் செய்ய வேண்டும். போர் செய்யும் சூழ்நிலையை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான்.
10வது ஜுசுவினுடைய ஆரம்ப பக்கத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், இவர்களை அவர்களுக்கு குறைவாக காட்டினோம், அவர்களை இவர்களுக்கு குறைவாக காட்டினோம். ரெண்டு படைக்கும் காபிர்கள் 1000 பேர் இருக்கிறார்கள், இவங்க 313 பேர் தான். இவங்களை இன்னும் கம்மியா காட்டுறான் அல்லாஹ். ஏன்னா எந்த காரணத்தை கொண்டும் அவன் திரும்பி போயிடக்கூடாது. ரொம்ப கம்மி தானே, கொஞ்ச நேரத்துல வேலையை முடிச்சிடலாம், அத்தனை பேரும் தொலைஞ்சாங்க இப்படிங்கிற மாதிரி அவனுக்கு நம்பிக்கை வந்து அவன் யாரும் திரும்பி போகாம நிக்கணும். எனவே இவர்களை முஸ்லிம்களை குறைவாக அவர்களுக்கு காட்டுகிறான், காபிர்களை முஸ்லிம்களுக்கு குறைவாக காட்டுகிறான். காரணம், இவங்க மிரண்டு விடக்கூடாது. நாம 313 பேர் இருக்கோம், இவர்கள் 3 மடங்கு இருக்கிறார்கள். சாத்தியமா? வெற்றி பெற முடியுமா? எந்த வகையிலேயும் இவர்களுக்கு மனச்சோர்வு ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக முஸ்லிம்களுக்கு காபிர்களை குறைவாக காட்டினான். மொத்தத்தில் 2 பேரையும் ஃபஸப்பத்தஹும், அவரவர்கள் இடத்திலே அல்லாஹ் நிற்கச் செய்தான். பத்ரிலே நடைபெற்ற முதல் முஅஜிஸா இது. பத்ரிலே நடைபெற்ற இரண்டாவது முஅஜிஸா, விடிந்தால் போர், இரவு எல்லாரும் தூங்கிவிட்டார்கள். தப்சீர்கள்லையும் விரிவாக வருகிறது. சூரத்துல் அன்ஃபால்ல ஒரு வசனம், இது யுகஷிகுமுன் நுஆச அமனத்தம் மின்ஹு, உங்களுக்கு பாதுகாப்பா இறைவன் தூக்கத்தை கொடுத்து விட்டான். காலையில வாழ்வா சாவா என்கிற போது தூக்கம் எப்படி வரும்? வாழ்முனை காத்திருக்கிற போது தூக்கம் எப்படி வரும்? இதுக்கு முன்னாடி இந்த ஆயத்துக்கெல்லாம் தப்சீர்ல வந்தப்போ கூட சொல்லியிருக்கோம். ஒரு சின்ன ஏதாவது ஒரு விஷயம் நம்ம இருக்கிற குடியிருக்கிற இடத்துல நடந்தாவே நைட்டு பூரா தூங்க மாட்டோம். பக்கத்து வீட்டுக்கு திருட வந்தான்னா நம்ம வீட்டுல ஒரு வாரம் தூக்கம் போயிடும். வெளியில வேற ஏதாவது வேலையா ஒரு போலீஸ் நம்ம வீட்டுக்கு வெளியே நின்றா கூட நாம விடிய விடிய தூங்க மாட்டோம். ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு யுத்தம் நடைபெற இருக்கிற சூழ்நிலையில் எல்லாருக்கும் நிம்மதியான தூக்கத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். பத்ரில் நடைபெற்ற மிகப்பெரிய முஅஜிஸா அது. பொதுவாக ஃப்ரெஷ்ஷாக தூங்கி எந்திரிச்சிட்டாவே நல்லா இருக்கும். மன ரீதியான வைத்தியம்ங்கிறது தூக்கம்தான். அதனால தான் சைக்காலஜி டாக்டர்ஸ்கிட்ட போனால் மனப்பிறழ்வுக்கு மருந்து கிடையாது, ஸ்லீப்பிங் டோஸ் தான், வேற ஒன்றும் இல்லை. மாறி மாறி தூக்க மாத்திரையை நிறைய எழுதி கொடுத்து தூங்க வச்சிருவாங்க. என்னன்னா மனப்பிறவு, மென்டல்லி டிசார்டர், இந்த மாதிரி உள்ள விஷயங்களுக்கெல்லாம் தூக்கம் ஒன்று தான் தீர்வு. இப்போ மனசுல போட்டு காலையில என்ன நடக்குமோன்னு கண்டபடி குழம்பிக்க வேண்டிய அவசியமே இல்லை, நிம்மதியா தூங்கிருங்கன்ட்டான் தூங்கிட்டாங்க.
தூங்கி முடிச்சாச்சு. பத்ரில் நடைபெற்ற ரெண்டாவது முஅஜிஸா இது. பத்ருடைய மூணாவது முஅஜிஸா, காலையில எந்திரிக்கிறப்போ மழையோட எந்திரிக்கிறாங்க. பத்ரு போர்க்களத்தன்று காலையிலே மழை பெய்கிறது. மழைக்கு இரண்டு காரணம் சொல்வார்கள் முஃபஸ்ஸிரீன்கள். ஒரு காரணம், அன்றைய காலை எல்லாத்துக்கும் தண்ணீர் தேவை இருந்தது. குடிக்க பல பேருக்கு, குளிக்க சில பேருக்கு, சில பேருக்கு குளிப்பு கடமையும் கூட ஆகி இருக்கிறது. ஒருவேளை மழை வரவில்லை என்றால் பெரிய பாடாக இருந்திருக்கும். அப்ப அந்த அன்றைக்கு மழையை கொடுக்கிறார். இன்னொரு விஷயமும் மழையில நடந்தது. காபிர்கள் நிற்கிற இடம் ஈரப்பதமா இருக்கு, ஈரப்பதமாக நல்லா இருக்கு நடக்கிறதுக்கு. முஸ்லிம்கள் நிற்கிற இடம் புதர் மணலா இருக்கு. பீச் மணல்ல நடந்தா தெரியும், ஸ்டெப்பு ஈஸியா எடுத்து வைக்க முடியாது. புதை குழி, புதை மணலாக இருக்கிறது. அல்லாஹ் ஒரு மழையை பேய வச்சு இதை சாஃப்டாக்கி விட்டுட்டான், இதை சகதியாக்கி விட்டுட்டான். ஏற்கனவே ஈரமாயிருந்த இடத்துல மழை பெஞ்ச உடனே அது சேறு சகதியா மாறுது. அவங்களால ஸ்டெப் எடுத்து வைக்க முடியல. இங்க புதர் மணலா இருந்தது, மழை பெஞ்ச உடனே கடற்கரை ஓரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சதுப்பாக நல்லா நடக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும், அந்த மாதிரி மாறிவிட்டது. இதெல்லாம் ஒரு மழையில நடக்கிறது. எனவே எண்ணிக்கையை குறைவாக காட்டியது ஒரு அற்புதம். இரவெல்லாம் நன்றாக எல்லோருக்கும் உறக்கம் வந்தது ஒரு அற்புதம். அன்று இரவு மழை பொழிந்தது ஒரு அற்புதம். மலக்குகள் இறங்கியது பேரற்புதம். 1000 என்றான், 3000 என்றான், கடைசியிலே 5000 என்றான். 5000 பேர் வந்தார்கள். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சொந்த குதிரை ஹைசூம், அவர்களுடைய போர் குதிரையிலே வந்தார்கள். போர் ஆடைகளோடு மலக்குகளை பார்த்திருக்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வெள்ளை தலைப்பாகையோடு பத்ரிலும் சந்தன தலைப்பாகையோடு ஹுனைன் போரிலும் மலக்குகள் கலந்து கொண்டதாக ஹதீஸில் இருக்கிறது. இப்ப மலக்குகளை கொண்டு வந்து அல்லாஹ் உதவி செய்கிறான். பரவலாக மலக்குகள் வேலை செய்திருக்கிறார்கள். அதனுடைய பல்வேறு அறிவிப்புகளை பார்க்கிற போது ஒரு சஹாபி சொல்லுகிறார், நான் வெட்ட ஓங்குகிறேன், தலை விழுந்து விட்டது. ஓங்கிறது தான் முஸ்லிம் சஹாபிகள், தலையை கீழே விழச் செய்வது மலக்குகள். ஒரு சின்ன ஆளு, பெரிய ஆள் ஒருத்தர் கைது செஞ்சு, அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த நேரத்தில் கைது செஞ்சுட்டு வந்து, நான் தான் கைது செஞ்சேன், நான் தான் கைது செஞ்சேன்னார் அவரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் இவங்களை கைது செஞ்சான்னு கேட்டா, என்ன சாதாரணமாக கைது செய்ய முடியாது, யாருன்னு. அவர் நான் தான். அவர் சின்னதாக இருக்கிறார் ஆளு பார்த்தா.
கைதியா இருக்கிறவர் சொல்றாரு, என்ன இவர் கைது பண்ணல, அவர் வெள்ளை இதுல இருந்தார், உடுப்புல இருந்தாரு, ரொம்ப கம்பீரமா இருந்தாரு அப்படின்னு எல்லாம் கைதி சொல்றாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கைது செய்ய நீ முயன்றிருக்கலாம், ஆனால் உன்னோடு ஒத்துழைத்து அதற்கு வேலை பார்த்தது மலக்கு, அல்லாஹுவால் நியமிக்கப்பட்ட மலக்கு என்று வெட்டி இருக்கிறார்கள் மலக்குகள். போர்க்களத்தினுடைய பரவலாக எல்லா பணிகளிலும் பங்காற்றி இருக்கிறார்கள். எனவே மலக்குகளின் வருகை என்பது பத்ரிலே மிகப்பெரிய அல்லாஹுடைய மறைமுகமான உதவி. இந்த 4 அற்புதங்களுக்கு பின்னால் 5வது அற்புதம் நடந்தது. இவர்கள் மாத்திரம் இவர்கள் சக்தியிலே போரிட்டிருந்தால் தோத்து போயிருக்க வேண்டும். இவர்கள் போர் செய்ததாக குர்ஆன் சொல்லவில்லை. குர்ஆன் சொல்லுகிறது, அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்களும் போர் செய்யல, மலக்குகளும் போர் செய்யல. வமா ரமைத்த இது ரமைத்த வலா கிண்ணல்லாக ரமா. நபியே, நீங்கள் எரிந்த நேரத்தில் எரிந்தது நீங்கள் அல்ல, அல்லாஹ் எரிந்தான். இறைவனே போர் செஞ்ச மாதிரி வருது. அடித்தது நீங்கள், ஆனால் அடித்தது நீங்கள் அல்ல, அல்லாஹ் அடித்தான். ஒரு பிடி மண்ணை தூக்கி வாரி விடுகிறார்கள். அந்த மண் போய் எல்லாருடைய கண்ணுக்குள்ளேயும் புகுத வேண்டும் அல்லவா? புகுத்தியது ரப்புல் ஆலமீன். அப்போ ரப்பு போரிலே பங்கெடுத்து கொண்டதாய் இவர்கள் விடுகிற ஆயுதங்களை எல்லாம், இவர்கள் வீசி எறிகிற கல்லு மண்ணை எல்லாம் சம்பந்தப்பட்ட இடத்தில் கொண்டு போய் சரியாக சேர்த்தது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா என்பது மிகப்பெரிய அற்புதம். இதுல நடந்த பல்வேறு முஅஜிசாக்கள்ல முக்கியமானது காலை போர் நடக்கிறது. முதல் நாள் இரவில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர் மைதானத்தில் வந்து ஏதோ இன்ஜினியர் சைட்ல இது குறிக்கிற மாதிரி குறிக்கிறாங்க. இந்த இடத்துல அபூ ஜஹல், இந்த இடத்துல உத்துபா, இந்த இடத்துல உத்தைபா, இந்த இடத்துல ஷைபா, இந்த இடத்துல உக்பத் இப்னு அபி முஈத் என்று ஒரு நீண்ட கொலை செய்யப்பட வேண்டிய 13 ஆண்டு கால எதிரிகளின் தலைவர்கள் பட்டியலை மார்க் பண்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதல் நாள் இரவு இவன் இங்கெங்க இறப்பான். இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அந்த வட்டத்துக்குள்ள கடந்துச்சு தலை, கொஞ்சம் அந்த பக்கமும் போகல இந்த பக்கமும் போகல. மிக துல்லியமாக பத்ர் அல்லாஹ் ரசூலுடைய ஏற்பாடு என்பது இந்த குறித்த இடத்தில் அவர்கள் இறந்து போனதில் விளங்குகிறது. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்து தந்தது எல்லாத்திலையும் பேரற்புதம். கடைசியாய் ஒரு அற்புதம், பத்ர் முடிந்து கொல்லப்பட்ட அந்த தலைவர்களை எல்லாம் ஒரு பொது கிணற்றில, ஒரு பொது ஹவுஸிலே போட்டு கலீப பத்ர் என்று சொல்வார்கள். ஒரு ஹவுஸ் மாதிரி தோண்டி அதுல தூக்கி எல்லா பணத்தையும் போடுறது. அதுல போட்டு அடக்கம் செய்யப்பட்ட உடனே அன்றைக்கு பொழுது போன பிறகு நாயகம் அங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று கொண்டு பேசுகிறார்கள்.
எங்களுக்கு எங்கள் ரப்பு கொடுத்த வாக்குறுதியை அல்லாஹ் நிறைவேற்றிட்டான், உங்களுக்கு இறைவன் கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேறிச்சா அப்படின்னு கேட்பாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு பின்னால் இருந்து கேட்பாங்க, நீங்கள் மரணித்தவர்களோடு பேசி கொண்டிருக்கிறீர்கள் யார சொல்லல்லா அப்படிம்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உங்களை விட அவங்க நல்லா கேட்பாங்க. மரணித்து அடக்கப்பட்டிருந்தாலும் நான் சொல்லுவதை உங்களை விட அவர்கள் கேட்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போனவர்களிடத்தில் சொல்லுகிறார்கள், என் ரப்பு எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டான். இப்ப இதுவெல்லாம் பத்ரிலே நடந்த வரிசையான அற்புதங்கள். இவ்வளவு வெற்றி உறுதியாகி அல்லாஹ் உதவுவான் என்று தெரிந்தும் கூட முதல் நாளே மார்க் பண்ண முடியுதல்ல, இந்த இடத்துல எல்லாம் கொல்லப்படுவாங்கன்னு தெரியுது. ஆனாலும் கடைசி வரை ரப்புடைய உதவி வேண்டும். விடிய விடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவிலே இருந்திருக்கிறார்கள், சஜிதாவிலே இருந்திருக்கிறார்கள். குறிப்பாக சஜிதாவில் பிரபலமான அந்த வார்த்தையை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தார்கள். யா ஹய்யு யா கையூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அல்லது நஸ்தகீஸ். யா ஹய்யு யா கையூம் பிரஹ்மதிக நஸ்தகீஸ். அதாவது மறுக்கப்படாமல் துவா கபூலாக கூடிய இஸ்முல் அஅஸம் எது அப்படிங்கிறதுல நிறைய கருத்து வேறுபாடு. ஒரு சில பேருடைய பார்வையில யா ஹய்யு யா கையூம் குர்ஆனில் 3 இடத்தில் வருகிற இந்த யா ஹய்யு யா கையூம் தான் இஸ்முல் அஅஸம். இஸ்முல் அஅஸம்னா இதை சொல்லி கேட்டுட்டா துவா மறுக்கப்படாது, அப்படிப்பட்ட வார்த்தை. விடிய விடிய அந்த பத்ரனுடைய இரவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டது யா ஹய்யு யா கையூம் என்கிற துவா. மலக்குகளிடத்திலே மட்டுமல்ல, உலகத்திலே இஸ்லாமியர்களிடம் 14 நூற்றாண்டுகளாக இன்றைக்கு வரையும் ஒருவர் பத்ரு போரிலே கலந்து கொண்ட பத்ரி என்று சொன்னால் அவருடைய மரியாதை ரொம்ப உச்சத்திலே இருக்கும். ஒரு பத்ரி இருக்கிற போது யாரும் தொழ வைக்க மாட்டார்கள், அவர்தான் தொழ வைக்க வேண்டும். ஒரு பத்ரி இருக்கிற போது தீர்ப்பு சொல்ல மாட்டார்கள், அவர்தான் தீர்ப்பு சொல்ல வேண்டும். யாராவது ஏதாவது பிரச்சனையை பேசுகிற போது அவர் பத்ரி என்றால் வாய்கள் உடனே அடைத்து போய்விடும். ஏன்னா மிகவும் ஒரு குறுகிய இக்கட்டான காலகட்டத்தில் ரப்புக்காக வேண்டி வந்து போர் மைதானத்தில் நின்ற அவர்களின் பெருமை சாதாரணமானதல்ல. அல்லாஹ் அவர்களை குர்ஆனிலே இப்படி சொல்லிவிட்டான், இஅ்மலு மா ஷிஅ்தும், நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கங்க என்று சொல்லிவிட்டான். இஅ்மலு மா, உலகத்துல எந்த நபிமார்களுக்கு எந்த கவுமுக்கும் கொடுக்காத வாக்குறுதி இது. என்ன வேணாலும் பண்ணிக்கங்க நீங்க, இஅ்மலு மா ஷிஅ்தும், அல்லாஹ் உங்களை மன்னிச்சிட்டான்.
செய்ய போறதுக்கும் சேர்ந்து உங்களை மன்னிச்சிட்டான் என்ற வாக்குறுதி. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தடவை ரொம்ப நாளைக்கு பின்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மா தஹுத்தூன அஹ்ல பத்ரின் ஃபீக்கும், உங்கள பத்ரீன்களுக்கு என்ன மரியாதை அப்படின்னு கேட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அப்ப ரசூலுல்லாஹ் பதில் சொன்னாங்க, எங்கள்ல பத்ர் போர்ல கலந்து கொண்டவங்க ஆக உயர்வானவர்கள். அப்ப ஜிப்ரீல் சொன்னாங்க, கோடிக்கணக்கான மலக்குகள்ல பத்ருக்கு வந்த 5000 பேர் தான் மலக்குகள்ல உயர்வானவர்கள். மலக்குகளிலே ஆக உயர்வானவர்கள் என்பது யார் என்றால் பத்ரீன்கள். எனவே விண்ணிலும் சரி பத்ரீன்கள், மண்ணிலும் சரி பத்ரீன்களுடைய மகத்தான சிறப்பு என்பது காலத்துக்கும் நினைவு கூறப்படக்கூடியது. அந்த பத்ரீன்களினுடைய பொருட்டால் கேட்கப்படக்கூடிய துவாக்கள் கபூலாகும். எனவே அந்த அடிப்படையில் துவா செய்வோம். அல்லாஹு தாலா பத்ரீன்களுடைய பொருட்டால் இந்த உலகத்தை பீடித்திருக்கக்கூடிய இந்த பலா முசீபத்துகளில இருந்து அல்லாஹ் வெகு சீக்கிரம் உலகத்தை விடுவித்து இயல்பு நிலைக்கு அல்லாஹ் திருப்புவானாக. காலமெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துவாவை மௌத்து வரை கேட்போம். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக நஸ்தகீத். யா அல்லாஹ், எங்களுடைய துனியா ஆகிரத்து எல்லா விதமான வெற்றிக்குரிய வாழ்வையும் எங்களுக்கு தருவாயாக. ரப்பனா தகப்பல்.
لا تحزن إن الله معنا، لا تحزن إن الله معنا.